கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவள் முருகா தனிகா சலனே சங்கரம் புதல்வா கதிராமதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவின்கூடிவாழ்மாமலையூறும் செங்கல்வராயா சமரா புரிவாள் சண்முகதரசே காரா குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யான் உனை பாட என தொடர்ந்து இருக்கும் எந்தை முருகனை பழினேன் அடினேன் பரவசமா அடினேன் அடினேன் போதியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக சொன்னமும் வேலாயுதனா சித்தி பற்றியேன் சிறப்புடன் ஓம் சரவண ஓரவணவாய நமக வாழ்க